வாக்களிப்போம். ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணை ஏமாற்றி இந்த மண்ணுடைய வரலாறு, மொழி, பண்பாட்டை புதைத்தவர்களை நாங்கள் ஒரு ஒரே மேடையில் ஏழு தலைவர்கள் பேசுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் மூன்று மணி நேரமாக இருந்தாலும் இந்த நாட்டினுடைய மொழி, வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், தொன்று தொட்ட வேளாண்மையை பேசக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு தலைவன் இருக்கிறார் இந்த நாட்டிலே என்று சொன்னார் அது நம் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அருமை உறவுகளே, தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ் பேரினத்தின் ஒற்றை நம்பிக்கை, தமிழ் தேசிய இனத்தின் இருளகற்ற வந்த பேரொளி எங்கள் தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் உங்களோடு.
இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட என்னுயிர் சொந்தங்களே, என்னிலும் இளைய எனதருமை தம்பி தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். ஆனால் என்ன தவறு செய்தாலும் அந்த கட்சி ஆட்சிகளை சகித்துக் கொள்வது, அவர்களுக்கு திரும்ப திரும்ப அதிகாரத்தை கொடுப்பது என்பது பெருத்த ஏமாற்றாகிவிடும். வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம் செய்கிற பச்சை துரோகமாக மாறி நின்றுவிடும். இங்கு என்ன இருக்கிறது இந்த நாட்டின் குடிகளுக்கு என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரே ஒரு வளத்தை மட்டும் வைத்திருக்கிற கியூபா ஒரு சின்ன நாடு, கரும்பு மட்டும்தான் உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் என்று எல்லோரும் பாராட்டுகிறார். அந்த சின்ன நாடு கல்வியை தன்னகத்தை வைத்திருக்கிறது, போக்குவரத்தை அதுவே நடத்துகிறது, மருத்துவத்தை அதுவே வைத்திருக்கிறது, மின் உற்பத்தி விநியோகத்தை எல்லாம் அதுவே வைத்திருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெரிய நாடு நூற்றி முப்பது நாற்பது கோடி மக்கள் தொகை தொடுகிறது. சீனாவோடு அதில் மட்டும்தான் இந்தியா போட்டி போடுகிறது. ஆனால் எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கிற ஒரு பொருளாதார கொள்கையை இது ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தனியார் மயம், தாராளமயம், உலகமயம், பிரைவேட்டைசேஷன், லிபரலைசேஷன், குளோபலைசேஷனுங்கிற இந்த கொள்கை டபிள்யூடிஓ வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனில் கையெழுத்து போட்டதில், உலக வர்த்தக வர்த்தக சபையில், வர்த்தக குழுமத்தில், வர்த்தக மையத்தில் இது போட்டதுனால என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா, கல்வி நமக்கு சேவை, ஆனால் அவனுக்கு தொழில். மருத்துவம் நமக்கு சேவை, ஆனால் அவருக்கு தொழில். குடிநீர் விநியோகம் நமக்கு சேவை, அவனுக்கு தொழில். மின் உற்பத்தி விநியோகம் நமக்கு சேவை, அவனுக்கு தொழில். சாலை போடுதல் பராமரித்தல் அவனுக்கு தொழில். மின் போக்குவரத்து நடத்துதல் அவனுக்கு தொழில். இப்போது அவனோட கொள்கையை வகுக்கிறான். தொழில் செய்வது அரசின் வேலை இல்லை, இதெல்லாம் தொழில். அதை தனியார் முதலாளிகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும், அதை விற்பனை பொருளாக மாற்ற வேண்டும்.
தனியார் முதலாளிகளிடம் தாரை வார்த்து கொடுத்து விட்டு அவர்களிடத்திலே கமிஷனை வாங்கி கொண்டு கையெழுத்து போட்டுக்கிட்டு கம்முன்னு இருக்கணும். அதனால் தான் இவர்களை சொல்லுகிறோம் கமிஷன் பாய்ஸ், த புரோக்கர்ஸ், தரகர் என்று நாம் சொல்வதற்கு காரணம் அதனால்தான். இப்போதும் உங்கள் மகன் சொல்லுவேன், இது தலைவரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் அல்ல, தரகரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் தான். ஒரு சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டின் தலைவன் நாட்டு மக்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையே தரகு வேலை செய்ய முடியுமே ஒழிய தலைவன் இருந்து சேவை செய்ய முடியும். ஒரு அடிப்படை சிந்தனை தானே என் அன்பு தம்பி தங்கைகளே, இறைமை சொந்தங்களே. கல்வி என்பது மானுட உரிமை, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. அதையும் போராடி பெறாமல் நாம் இருப்பது அறிவிழந்த மடமை. மாணவர்களின் கல்வி கடனை தள்ளுபடி செய்தேன் அரசு சொல்லுது. என்னை கடன் வாங்கி படிக்கிற நிலைமைக்கு வைத்தது யார்? கல்வி கொடுப்பது உன் கடன். அது எப்படி என் கடனா வந்துச்சு? எனக்கு எப்படி கடனா வந்துச்சு? அது என்ன சொல்லுது? நாம் வரும்போது சரியாக சமமாக தரமாக அனைவருக்கும் கல்வியை இலவசமாக கொடுப்போம் என்றால் இப்போது எப்படி இருக்கு? இப்போ இலவசம் தானே இருக்கு. சரியாக தரமாக சமமாக மருத்துவத்தை இலவசமாக கொடுப்போம் என்றால் இப்போவும் அப்படித்தானே இருக்கு? இருக்கு. மருத்துவமா இருக்கா? கல்வியா இருக்கா? இதுல எந்த அமைச்சர் மகன் அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிறான்? எந்த சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் மகன் அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிறார்கள்? அவர்கள் பிள்ளைகள் பேரம்பேத்திகள் இல்லை. எந்த அரசு அதிகாரிகளின் பிள்ளைகள் அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிறார்கள்? இல்லை. ஏன்? தரமாக இல்லை, தரமாக இல்லை. தனியார் முதலாளிகள் தான் கல்வியை தரமாக கொடுப்பார்கள். ஏன் அரசு பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்தவில்லை? உயர்த்த மாட்டார்கள். ஏன்? தனியார் கல்லூரி பள்ளி வைத்திருப்பவர்களே அரசை நடத்துபவர்கள் தான் தனித்தனியாக. இதில் எந்த அமைச்சருக்கு மருத்துவக் கல்லூரி இல்லை, பொறியியல் கல்லூரி இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஐயா ஸ்டாலின் பொண்ணோட ஒரு பள்ளிக்கூடம் வச்சிருக்கா, அதில் ஹிந்தி இரண்டாவது மொழியா இருக்கு. எல்லாரும் அரசின் பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்தினால் இந்த கல்லூரிகளுக்கு வேலை இல்லாமல் போகும். அதனால் தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். விற்பனை பண்டம், அறிவு வியாபார பொருள். உயிர் காக்கும் மருத்துவம் ஏன் அரசு த மருத்துவமனையின் தரத்தை உயர்த்தக்கூடாது? கூடாது. ஏன்? மருத்துவமனைகளை இவர்கள் தான் வைத்திருக்கிறார்கள். மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனைகள் எல்லாம் இவர்கள் தான். காவிரி, அப்போலோ, எம்ஜி ராமச்சந்திரா இந்த மருத்துவமனைகளில் தான் இவர்கள் உடல்நிலை சரி என்றால் சரியில்லை என்றால் போய் மருத்துவம் பார்ப்பார்கள். அரசு மருத்துவமனைக்கு செல்ல மாட்டார்கள்.
ஓமந்தூரார், நம்முடைய தாத்தா ஓமந்தூரார் பெயரில் அமைந்திருக்கிற அரசு மருத்துவமனையில் தம்பி செந்தில் பாலாஜி அவர்களை சேர்த்தார்கள். ஆனால் என்ன ஆனது? அடுத்த வாரத்திலே ரெண்டு மூணு நாள் திருப்பி கொண்டு காவிரியில் சேர்த்தார்கள். ஏன் தரமாக இல்லை? நடத்துவது யார்? அரசு தான். அரசு நடத்துகிற மருத்துவமனை, கல்லூரி, பள்ளி, போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட், பஸ்ஸு, தனியார் பஸ்ஸிலையும் போய்ப்பார், அரசு பஸ்ஸிலையும் போய்ப்பார். இவர்கள் என்ன நமக்கு பொது புத்தியில் கட்டமைக்க நினைக்கிறார்கள் என்றால், அரசை விட எல்லாவற்றையும் தனி முதலாளி தான் சிறப்பாக செய்வான். சாலை போடுதல் பராமரித்தலா, மின் உற்பத்தி விநியோகமா, போக்குவரத்து நடத்தலா, எதா இருந்தால் துறைமுகம் கட்டுதலா, அது அதானி தான். பெட்ரோல் டீசல் விநியோகமா, அது அம்பானி தான். மின் உற்பத்தி விநியோகமா, அது அதானி தான். அப்ப அரசின் வேலை என்ன? அரசின் வேலை என்ன? வேலை என்ன? மக்களிடத்திலே வரி வசூலிக்கிற வட்டி கடைக்காரன்னா அரசு. அரசு எல்லாவற்றையும் தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்த நமது அரசு சாராயத்தை மட்டும் தன்னகத்தை வைத்து விற்குதென்றால் இது அரசா தரிசா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். சாராயத்தை விற்று வருகிற காசில் ஆட்சி நடத்துகிறேன் என்றால் அது சாத்தானின் செயல் இல்லையா? ஒரு கொடுங்கோலனுடைய செயல் இல்லையா? ஒரு நல்ல ஆட்சியாளனின் செயலா? யோசிச்சு பாருங்கள். கெட்டவன் செயல், தீயவன் செயல், தெய்வத்தின் செயல் பட்டியலிடுங்கள், சாத்தானின் செயல் பட்டியலிடுங்கள். சாத்தானின் செயலை பட்டியலிட்டுக் கொண்டே வாருங்கள். அது எல்லாவற்றையும் இந்த அரசு, இந்த ஆட்சியாளர்கள் செய்கிறார்கள். கொலை, கொள்ளை, கணக்கிலடங்கா வட்டி, மது, ஊழல், லஞ்சம் எல்லாவற்றையும் செய்கிறார்கள். வரி எல்லாவற்றையும் செய்கிறார்கள். நாட்டு குடிகளின் மீது சுமக்க முடியாத அளவுக்கு வரி சுமையை சுமத்துகிறார்கள். எல்லாவற்றுக்கும் வரி. அரிசி, அத்தியாவசிய பொருள், அரிசி, பருப்பு, பால், முட்டை, நெய், எண்ணெய் எல்லாவற்றுக்கும் வரி. தமிழ்நாடு அரசு சகிக்க முடியாத, தாங்க முடியாத சொத்து வரி, மின்கட்டண உயர்வு, எல்லாவற்றுக்கும் வரி. இந்த வரி என்னவாகுது? நாட்டின் வருவாயை பெருக்குது, பெருக்குது. வரியை தவிர, குடிகளின் வரியை தவிர, குடிகளின் வரியை தவிர நாட்டின் வருவாய் பெருக்கத்திற்கு ஏதாவது ஒன்று இருக்குதா? ஏன் நீ விண்ணூர்தி விண்ணூர்தி நடத்தல? ஏன் விண்ணூர்தி போக்குவரத்தை நீ நடத்தல? நடத்தினால் படித்த இளைஞர்கள் வேலை செய்வார்கள், பயணிக்கிற பயணிகள் கட்டுற கட்டணம் அரசுக்கு வருவாயாக வரும். ஏன் நடத்தல? இவ்வளவு பெரிய நாட்டிற்கு ஒரு பிளைட் கிடையாது, ஒரு விண்ணூர்தி கிடையாது. சின்ன சின்ன நாடுகளெல்லாம், இலங்கை கூட ஸ்ரீலங்கா ஏர்வேஸ் வச்சிருக்கு, இந்தியன் ஏர்லைன்ஸும் ஒன்று இருந்தது, டாட்டாட்ட இருந்து வாங்கினது, திருப்பி டாட்டாட்டே வித்துட்டு.
சொந்தமா ஒரு பிளைட் கூட இல்லாத நாடு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்ட துடிப்பது எவ்வளவு பெரிய கேவலம் என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் தமிழ் சமூக மக்கள் சிந்திக்க. இருபத்தி ரெண்டு ஏரிகள் அதுக்குள்ள இருக்கு, ஐயாயிரம் ஏக்கருக்குள்ள. ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட்டை கட்டக்கூடாது பெருமக்களே, ஏர்போர்ட்டை உழ வேண்டும். விண்ணூர்தியில் பறந்தாலும் பசிக்கும், பசிக்க உணவு நிலத்தில் இருந்தால் வரும். இது தெரியாத மூடர்களிடம் அதிகாரத்தை கொடுத்துட்டு நீ பறக்க ஒரு வண்டி சென்னை விண்ணூர்தி நிலையத்துக்கு போ, ஒரே ஒரு விமானம் தான், விண்ணூர்தி தான், இண்டிகோ. அவன் சொல்றதான் விலை, அவன் எடுக்கிற நேரம் தான் பறக்கிற நேரம், அவன் இறங்குற நேரம் தான் இறங்குற நேரம். ஒரே ஒரு விண்ணூர்தி தான். வளர்ச்சி பற்றி பேசுகிறார்கள். ஒரு மனிதன் இன்னொரு இடத்திற்கு விரைந்து போய் அங்கே சந்திக்க வேண்டியதை சந்தித்து அடுத்த இடத்திற்கு செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்வது, இதெல்லாம் தான் வளர்ச்சி. செய்ய முடியாது. கோவைக்கு போ, இல்லை மதுரைக்கு போ, இவர்கள் எப்போ எப்போ போக சொல்கிறாரோ அப்போ தான் முடியும். போய் திரும்ப முடியாது, அடுத்த நாள் காலையில் தான் வர முடியும். எப்படி நேரத்தை வீணடிக்கிறார்கள். நேரத்தின் அருமை தெரியாதவனுக்கு வாழ்க்கையின் அருமை புரியாது. இவ்வளவு பெரிய நாடு கைவிட்டது, தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டது. போக்குவரத்து தொடர் வண்டி அதையும் தனியார் கொடுத்துட்டது. ஆயுள் காப்பீட்டு கழகம், வாழ்நாள் காப்பீட்டு கழகம், இன்சூரன்ஸ், லைஃப், எல்ஐசி அறுபது விழுக்காடு தனியார் முதலாளிகள் கொடுத்தாச்சு. நாட்டின் பாதுகாப்பு நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு. என்ன இருக்கு உனக்கென்று இந்த நாட்டின் குடிமகனாக? எனக்கு இது இருக்கு. என்ன இருக்கு? சாதி இருக்கு, மதம் இருக்கு, மோதிக்கொண்டு செத்தாயானால் புதைக்க சுடுகாடு இருக்கு, அதுவும் சில சாதிக்கு இல்லை. இதை தவிர ஏதாவது எனக்கு இருக்கு, என் நாடு வைத்திருக்கிறது என்று எழுந்து நின்று ஒரு மகன் சொல், நான் இறங்கி வீட்டுக்கு போறேன். ஒருத்தன் சொல்லு, என்ன வைத்திருக்கிறது? எதற்காக இந்த தேர்தல்? ஒரு லட்சம் கோடி செலவு.